ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோம். விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே கன்று மாடுங்க. ஒரு செவலை சட்டை மாடு ஒன்று, ஒரு செம்புத்துக்காரி ஒன்று. ரெண்டுமே ரெண்டு பதிவு பார்க்குறேன். ரெண்டுமே கன்று மாடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடு. ஜெர்சி மாட்டில் செவலை சட்டைங்க. செவலை சட்டைன்னு சொல்லலாம், செவலை மறைன்னு சொல்லுவாங்க. மூன்றாம் ஈத்துங்க. காளை கன்று, கன்று ஈன்று பத்து நாட்கள் ஆகுதுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடு. நல்லா மாடு நீளம் உயரம் நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. மாட்டுக்கு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. மடிக்கட்டு நல்லா மடிச்சட்டுங்க. உள்மடி மாடு அடைச்ச மடிச்சட்டுங்க. ஆமாம் மடின்னு சொல்லுவாங்க. உள்மடி மாடு கறந்துட்டா மடி சப்புன்னு வற்றி போயிடுங்க. நல்ல தெளிவான மாடு. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா மாடு நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஆறு, பதிமூணு லிட்டர் பால் கறக்கலாம். இன்னைக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு, சாயந்தரம் அஞ்சு, பதினோரு லிட்டர் பால் இருக்குதுங்க. இன்னும் ஒரு கன்று நம்ம சரியானபடி இன்னும் சப்ளை பண்ணலைங்க. நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா நல்லா கூழ் காய்ச்சி வச்சு நல்லா அம்புலி வச்சு நல்லா தெளிவாக ப பச்சை ஓட்டு தெளிவாக சப்ளை பண்ணிங்கன்னா ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. காம்பு வரிசை இருக்குதுங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நல்லா வெள்ளை கொம்பு அமைப்பு, வெள்ளை கொம்பு அமைப்பு இருக்குதுங்க. மாடு நல்லா மின்கொம்பு அமைப்புங்க. நல்லா முகத்தில் நல்ல முகம், தெளிவான மாடுங்க. நல்ல மாடு நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான மாடுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்களை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வந்து கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து வந்தோடனே நம்ம வண்டியில் வந்தோடனே நம்ம உடனே வீடியோ எடுத்து உடனே கறந்து நம்ம போஸ்ட்டு போட்டிருக்குறோங்க. அதனால் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நீங்கள் சந்தேகமாக இருந்தால் வந்து கறந்து பார்த்துக்கலாம். இல்லை கறக்கிற வீடியோ வேணால் கூட அனுப்பிச்சி விடலாம். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. முறையானபடி சப்ளை பண்ணிங்கன்னா ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கும். அந்த அளவுக்கு மாடு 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 வந்து பெருவனை இருக்குது, பெருங்கூட்டு இருக்குது, நைஸ் இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு விற்பனைக்கு செம்பூத்துக்காரி கிடையாதுங்க. விற்பனைக்கு செம்பூத்துக்காரி கிடையாது, தலையத்து கிடாரிங்க. நாலு பல் கிடாரி. கன்று வந்து கிடாரி கண்ணுங்க. கன்று போட்டு இன்னையோட அஞ்சு நாட்கள் ஆகுதுங்க. கன்று வந்து கிடாரி கண்ணுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாட்டுக்கு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. மாடு அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து எந்த குற்றம் குறைகள் இல்லை. பாலுக்கு ஒழுக்கமாக நிற்கிது. நாலு காம்பில் தெளிவாக பால் வருதுங்க. தெளிவான மாடுங்க. இந்த இதோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிஷனுக்கு காலையில் நாலு, சாயந்தரம் மூணு, ஏழு லிட்டர் பால் வருதுங்க. கண்ணுக்கு போக நாலு மூணு ஏழு லிட்டர் வருதுங்க. இதையும் வந்து நல்லா பராமரிப்பு பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாம். அந்தளவுக்கு மாடு வந்து ஜாதி பொறுப்பில் இருக்குது. கண்ணு கிடாரி கண்ணில் தெளிவான கன்று. மாட்டுக்கு கண்ணுக்கு எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான மாடை வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. எப்போவுமே செம்பருத்துக்காரினாவே கறவைத்திறன் நல்லா வருங்க. அது வந்து கண்ணு கிடாரி கண்ணாக இருக்குது. நாளைக்கு ஓட்ட மரக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கண் ஒரு முதலாகி குறைஞ்ச வச்சு ஒரு கண்ணு ஒரு பாஞ்சாயிரத்துக்கு வந்து மாட்டு மேலே மீதி அமௌண்ட் இருக்குது. மாடு தெளிவு இன்னும் ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு நம்ம தெளிவாக வச்சுக்கலாம். நாலே பல்லு தானே, இன்னும் ஒரு அஞ்சாறு ஈத்து தெளிவாக வச்சுக்கலாம். நல்லா சப்பளம் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு நாலு ஒம்பது ரூபாய் கேரண்டியாக வருங்க. அதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். நீங்கள் வந்து க ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. அது கேரண்டி உண்டு. மாட்டுக்கு பாலுக்கு வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கேரண்டி உண்டுங்க. எந்த தவறு இல்லை. காலையில் நாலு, சாயந்தரம் மூணு, ஏழு லிட்டர் பால் இன்றைக்கி கண்டிஷன் இருக்குது. நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் பால் கேரண்டியாக வருங்க. கண்ணும் கிடாரி கன்று, தெளிவான கன்று, ஜெர்சியில் தெளிவான கன்று. தாய் வந்து செம்புத்துக்காரி, கன்று வந்து சுத்த செவலைக்கு வந்து சேருங்க. தெளிவான கன்று. இந்த மாட்டை எங்கள் அன்னை தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarms ஆதரவுடுங்க.